கவி விருந்தினர் கவி. சென்னை பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தர் Dr.S.Sathik அவர்கள் எழுதிய கவிதை இது. அடிமையின் கனவு. செந்நெல் கதிர்கள் சிதறிய களத்தில் சிறுமையில் உழலும் வறுமையின் அடிமை பன்னறி வாலிடைப் பக்கத்திருக்க பன்சடை மேவிடும் பரட்டை முடியுடை சென்னியன் மார்பில் சிறு துணி இல்லான் சிறகில் பறந்தான் செறிகனா வானிலே. பன்னெடுந் தொலைவு அன்னையின் நாடு பரவினான் அங்கு மேவினான் உவகை. பூவிரித்தாடும் புதுவிரை கமழ்ந்திட பொன்னரி புட்கள் இன் மதுவுண மேவின. கவின்புனல் மருங்கில் கழனி நடுவண் கதிர்தலை அசைத்தது. நாவிரித் துரையா நனிசொல் காட்சியில் நானில மேற்றும் காவல னெனவே பாவிரித் துறையாய்ப் பழுதின் கிழவோன் பரிவுடன் நடந்தான் பறந்தான் உரிமையில். தொடுவான் வெளியில் தோகைநெடு நாரை தொடைக்கணஞ் செல்லத் தொடர்ந்தான் அவனும். கடுமா னூர்ந்து கவின்புனற் கரைமேல் பொன்னிற் றொடுத்த கடிவாளம் பிடித்தே அடுவான் உடையில் ஆர்த்துப் பரியின் அடியில் வாளுறை அடித்தொலி செய்ய விடுவான் பரியை விரிசெருங் கானிடை விழைவான் குறித்தவோர் இடத்தை எண்ணியே. சிங்க ஏறுகள் சிறுத்தைகள் பிறங்கின சிற்றோடை அழலில் நாண லிடையிலே தங்கும் நீர்வாழ் கரிகளும் முழங்கின தானையின் முரசுபோல் பேரொலி எழுந்தது. எங்கும் விடுதலைக் குரல்கள் ஒலித்தன எளிய புட்களும் விடுதலை இசைத்தன. பொங்கும் வீரமும் பொருந்திய உரிமையும் பூத்துக் குலுங்கும் புதுநிலம் புகுந்தான். காணன் யாவுந்தம் உரிமை உணர்ந்திட களிப்பு மிகுந்திடக் கதறின விடுதலை. தான்தன் உரிமையைத் தானே பெற்று தலையுயர்த்திப் புயல் சுழற்றும் விடுதலை. வானின் வீதியில் முழுமதி நின்றே விடுதலை வளமுற ஒளிமிகச் செய்யும். ஆன இக் காட்சிகள் கண்டனன் கனவில். அகமும் முகமும் மலர்ந்தன நனவில். புலராக் காலையில் போகிற கோமான் பொழுது மேலைவான் செழுமழை மேவிட நிலம் வான் ஒளிர முழுமதி விசும்பில் நிமிர்ந்தே கிக்குளிர் தென்றலுலாவிட அலரா மல்லிகை ஆதி மலர்நகை அரும்பி நறவு அவிழ்ந்தனி நல்கிட உலரா வியர்வைக் கடலில் மூழ்கியோன் உவகை மிகவொரு மாளிகை புகுந்தனன். ஓங்கு மலையிடர் வழியில் இசைத்து ஊர்வோர் இடையில் அவன்முகங் காணாது ஏங்கிய மனையாள் ஏடவிழ் குழலியின் இணைக்கரம் பிடித்து ஈருயிர் இணைய மாங்கனி முகத்தில் மகிழ்வுடன் முத்தினான். மார்புறத் தழுவினன் மலர்ந்த அக் கனவில். ஓங்கிய சுனைபோல் மல்கிய கண்ணீர் ஓடையாய் நிலத்தில் ஓடியது நனவில். விஞ்சிய இன்பம் துய்த்தஎம் மன்னனை வேலைக்கு எழுப்பக் காவலன் வந்தனன். நெஞ்சினில் இரக்கம் கொஞ்சமு மின்றியே நீள்வார் கொண்டு நெஞ்சிற் புடைத்தனன். வஞ்சக உலகில் தாழ்ந்த அவ் வடிமை மாந்தரின் ஏற்றத் தாழ்வினை மறந்து துஞ்சினன் மன்னன் எல்லோரும் ஓர்நிறை துயரிலா உலகில் துயில் கொண்டனனே.
போயட்ஸ் ப்ராக்ரஸ் என்ற ஆங்கில கவிதை தொகுப்பில் உள்ள கவிதை இது. ஸ்லேவ்ஸ் ட்ரீம் என்ற கவிதையை எழுதியவர் லாங்ஃபெலோ. அதனுடைய தமிழாக்கம் Dr.S.Sathik அவர்கள், சென்னை பல்கலைக்கழக மேனாள் துணைவேந்தர்.